பொய்யிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, பொய்ய நிலையில்லாத பொருளோடவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு போயிட்டு நிலையான பொருளையே நமக்கு அறிவுறுத்தி நிலையான பொருளுடைய உண்மைத்தன்மையை உணர்த்துகின்ற குருநாதருடைய நிலை உலகியலோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு போய் சொன்னா புரியாது. ஏன்னா அவர் உலகியலோடு ஒட்டி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த அருள் ஒரு நிலையை பற்றியோ குருநாதர் பெருமான் தான் திருமேனி கொண்டு இறங்கி வந்திருக்கின்றார் என்பதையோ அவர்களுக்கு நம்மால் உணர்த்த முடியாது. ஏன்னா ஞானம் சொல்லப்படுவது எது என்றால் அதுதான் போதம். போதம்னா நம்ம என்ன சொல்றது நினைச்சிட்டு, போதம்னா ஞானம். இந்த அந்த ஞானமாகிய அந்த போதம் அது என்ன பண்ணுமா, பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும் அப்படின்னு அந்த குறள் வந்திருக்கும். பொய் இருண்ட சிந்தை பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும்னு போட்டிருப்பார். போதமாம் மெய் இரண்டும்னு இருக்கும் பாட்டுல, குறள்ல. இந்த போதமாம் மெய் இரண்டும்ன்றது எப்படி இருக்குன்னா, போதம் ஆம் மெய் இரண்டும், ஆம் மெய் இரண்டும்னு அந்த பொருள் எடுக்கணும். அதாவது ஒண்ணு, போதம் என்பது ஞானம். இந்த ஞானம் ஆம் மெய் என்றால் அந்த ஞானத்தை நமக்கு தருகின்ற திருமேனியாக விளங்குகின்ற அருகுருநாதர். இந்த ரெண்டுமே அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஞானமும் தெரியாது. ஞானத்தை நமக்கு நம் நம நம்முடைய சிந்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற அருகுருநாதர் திருவடிவத்தையும் நமக்கு தெரியாது. அதுதான் சொல்றாரு, போதம் ஆம் மெய். ஆம் மெய் என்றால் அந்த ஞானத்தை நாம் அறிந்து கொள்ளும் வழி வழியாக குரு வடிவாக தாங்கி நிற்கின்ற அந்த வடிவத்தையும் நமக்கு தெரியாது. அந்த வடிவத்தை விளக்குகின்ற ஞானத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஆணவம் என்று சொல்லப்படக்கூடிய மலத்தோடு தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதுக்கு பொய்ன்னு சொல்லியிருப்பார் பேர். பொய் இருண்ட சிந்தை, அவளுக்கு பேர் என்ன? பொய்யே அவளுக்கு இருளாய் மாறி. பொய் நான் நிலையில்லாதவை எல்லாம் பொய், இருள் என்றால் ஒளி இல்லாத நிலை. குருநாதரை உணர்ந்த பிறகு ஆன்மாவுக்கு என்ன வந்திருக்கும்? ஒளி வந்திருக்கும்.
ஒளி வந்திருக்கும்.
ஒளி வந்து விட்டாலே போதும், அங்க என்ன ஆயிடும்? இருள் அகன்றும்.
ஆ.
இப்போ பொய் புகுந்த சிந்தையரா விளங்குபவர்களுக்கு என்ன தெரியாது? ஒளி தெரியாது. ஒரு பெரிய அறை இருக்கு, அந்த அறையில அந்த அறைக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, அந்த அறையில என்ன இருக்குன்னா போயிட்டு வந்து பார்த்தவர் சொல்லுவார், ஐயா அந்த ரூம் இருட்டா இருக்குங்க ஐயா, அந்த ரூம்ல இருள் நிறைந்து இருக்கின்றது.
ம். இருட்டாது.
அப்ப என்ன பண்ண, ஒரு நாலு பேர் அனுப்புங்க ஐயா, போய் அடிச்சு வெட்ட சொல்லுங்க, அவங்க உள்ள இருக்க மொத்த பேர் வெட்டி விடுங்க சொல்லுவாங்க.
<laughs>
யாரையும் ஆள் அனுப்பி வெட்ட முடியும் அவங்கள?
ம்ஹ்ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், அங்க அங்க இருள் நிறைந்து தான் இருக்கு. அங்க இருளை விரட்ட வேண்டும் என்றால் தனியே சென்று இருளை எல்லாம் விரட்ட வேண்டும் முயற்சி பண்ண வேண்டாம்.
ம்ஹ்ம்.
ஒரே ஒரு சின்ன அகலை வாங்கி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு வெத்தி பெட்டியில ஒரு ஒரு தி திரியை பற்ற வச்சா ஒரு ஒளி வரும் பாருங்க, இருள் காணாம போயிடும். இப்போ இருள் எங்க போச்சு? இல்ல, இருள் மறைஞ்சிருக்கு. எது வரைக்கும்? ஒளி இருக்கிற வரைக்கும்.
இருக்கா.
ஒளி இருக்கிற வரைக்கும் இருள் என்னவாயிட்டு இருக்கும்? தன்னை காட்டிக் கொள்ளாமல் விளங்கும்.
மறை
அதுதான் இருள் மலை நிலையில பார்த்தோம்ல, இருள் என்ன பண்ணும்? தன்னையும் காட்டாது. இருள் தன்னை மட்டும்தான் காட்டாது. ஆனா இருள் பொருளை காட்டாது, ஒரு பொருளும் காட்டாது இருள் தன்னையும் காட்டாது ஆணவம்னு சொன்னார்ல. இருள் என்ன பண்ணாது? பொருளை தான் காட்டாது. அங்க பொருள் இருக்கு, இருட்டா இருக்கிறதுனால பொருள் தெரியல.
இருட்டு இருக்கிறதுனால பொருள் தான் தெரியல. ஆனா ஆணவம் அதை விட கொடுமையானது. என்ன தெரியுமா? அது பொருளையும் காட்டாது, தன்னையும் காட்டாது.
தன்னையும் காட்டாது.
அதான் நான் சொன்னேன்ல, நீ ஆணவமா இருக்குன்னு வச்சு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இங்கேயா போங்கய்யா, அதெல்லாம் ஆணவமும் இல்லை ஒண்ணு சும்மா எதுவும் சொல்லாதீங்க.
ம்ஹ்ம். <laughs> போங்கய்யா.
நீங்க நான் நிறைய கோயிலுக்கு போறது தெரியுமா, இப்பெல்லாம் சாமி கும்பிட்றேன், நான் நிறைய பதியம் படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுன்னா அவர் இருள் இல்லை, அவருக்கு ஆணவம் இல்லைன்னு அர்த்தம்.
யார பார்த்தா?
இல்லை, தன்னையே காட்டாமல் இருக்குது இல்லையா, ஆணவத்தினுடைய இயல்பு அது. தன்னை காட்டிக்கொள்ளாமே இருக்குமா, நம்ம இருக்கேன்றதை வெளியே காட்டிக்காம அப்படி இரு அப்படியே இருந்துட்டு இருக்குமா.
ம். <laughs>
அது ரொம்ப கொடுமை, டேஞ்சர் இல்லை. நோய் நமக்கு இருக்குன்றது தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். எது எதெல்லாம் செய்ய வேணாமோ அதெல்லாம் தவிர்த்துப்போம், எது எதெல்லாம் மருந்தா எடுத்து எடுத்துப்போம். நோய் இருக்கிறதே தெரியலன்னா என்ன ஆகிடும்? முடிஞ்சது கதைன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அது உள்ள இருந்து என்ன ஆகிடும்? ஃபுல்லாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உள்ள நான் அது உள்ள வளர்ந்து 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 பெருசாகிடும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கலாங்க. ஏன்னா அப்போவே இது ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போவே நீங்கள் பார்த்துருந்தா சரியா இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ரொம்ப தவற விட்டீங்க, எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? நோய்க்கு தீர்வு காணாம விட்டு விட்டோம். நோய் என்ன பண்ணிட்டோம்? நோயை தவிர்த்துட்டு இருந்துட்டோம். நோய்க்கு மருந்து உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டாதான் என்ன ஆகும்? நோயிலும் தப்பிக்கலாம். அதை நமக்கு செய்பவர் யாரு? அவர் தான் குருநாதர். அந்த அருள் வடிவம் இரண்டையுமே யார் காண மாட்டார்களா?
ம்.
இந்த உலகவர் காண மாட்டார்கள் சொல்லிட்டார், அவ்வளவுதான்.
கர்கள்.
அப்படின்னா நம்ம போயிட்டு யாரும் குருநாதர் குருநாதர் நீங்க சொல்ல வேண்டாம். உண்மையிலேயே நம்ம சைவம் காட்டுகின்ற நான்கு நெறி, மூன்று நெறி, மூன்று விஷயத்தை சொல்லுது நமக்கு. மூணு செய்திகளை நமக்கு சைவம் உணர்த்துது அடிப்படையா. என்ன? சங்கம வழிபாடு, லிங்க வழிபாடு, குரு வழிபாடு.
வழிபாடு, குரு வழிபாடு.
சங்க வழிபாடுனா எல்லாரும் கும்ப, நீங்க கோயில் ரொம்ப காலமா தான் இருக்கு. ஆனா நாம எப்போ கோயிலுக்கு வர ஆரம்பிப்போம்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கூட்டம் இருக்கு, நமக்கு அப்பதான் போகணும்.
ம்ஹ்ம். ம்.
நம்ம அந்த இடத்துல ஐயா ரொம்ப பேர் கூட்டமா இருக்காங்க ஐயா, அங்க போய் பார்ப்போங்க ஐயா.
<laughs> ம்.
நமக்கு என்னத்துக்குங்க கூட்டமா இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த இடத்துல ரொம்ப கூட்டமா இருக்க வேண்டாம்.
அவாய்ட் பண்ண ஆமா.
ஓரளவு, அதாவது கும்பல் இருக்கக்கூடாது, கூட்டம் தான் இருக்கணும்.
ஆ.
அதனாலதான் கூட்டத்துக்கு திருக்கூட்டம்னு பேர் வச்சாங்க.
ம், ம்.
கூட்டம்னா அது அறிவார்ந்த சபை சபையாக விளங்கும்.
ம்.
கும்பல்னா இஷ்டத்துக்கு இருக்கும். அது என்ன ஒரு அங்க என்னங்க, அங்க ஒரு கும்பலா இருக்காங்க, அங்க அப்படியே கும்பலா இருக்கு.
<laughs>
இப்ப இங்க உட்காந்துட்டு இருக்கோம், இங்க என்ன பண்றாங்க? ஒரு திருக்கூட்டமாக அமைந்து செய்திகளை சிந்திக்கின்றார்கள், அது கூட்டம். அங்க பார்த்துருக்கீங்களா?
ம்.
முதல்ல சொல்லுவாங்க கூட்டம் நடக்கின்றது, தெருமுனை கூட்டம். அவங்க என்ன ஏதோ முக்கியமான செய்தியை அமர்ந்து பேசுகின்றார்கள். எல்லாரையும் கூப்பிட்டு பேசல, முக்கியமானவர்கள்லாம் பேசுவாங்க. அதை எதை சார்ந்தவர்கள் அமர்ந்து பேச, அதுதான் கூட்டம்னு பேர். அவர்கள் கூடி அறிவார்ந்த செய்திகளை சிந்திப்பார்கள், அவங்க பேர் கூட்டம்னு பேர். ஒண்ணுமே பேர் அவங்க சிந்திக்கிறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியாது. நிறைய பேர் இருப்பாங்க, அதுல பத்து பத்து பேர் வேற வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இஷ்டத்துக்கு ஒரு ஒருத்தர் வேலையை பார்த்து அவங்க பேர் என்ன? அது கும்பல். அது நாம நமக்கு சமயம் கும்பலை சொல்ல, கூட்டத்தை சொல்லுச்சு.
ம்.
அப்ப முதல்ல கூட்டம் நமக்கு கொடுப்பார் சாமி, கூட்டத்தோடு இருந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். அதற்கு பிறகு அடுத்த நிலை பூசை, அதான் லிங்க். ஆ தொண்டரோடு கூட்டு கண்டாய், தொண்டரோடு. அதனாலதான் மணிவாசகர் கேட்கிறார் அடியார் கூட்டம். முதல்ல அடியார் கூட்டம் தான். அடியார் கூட்டத்துக்கு பிறகு என்ன ஆகும்? வழிபாடுகளை தெரிஞ்சுக்கும். இந்த கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், பூஜை பண்ணலாம், அதை பண்ணலாம். அடுத்தது லிங்கம். இந்த இரண்டு நிலையிலுமே மிக உயர்ந்த நிலையிலே வரும் பொழுது இந்த